ஊர்த்துவ தாண்டவம் பத்தி ரொம்ப அசிங்கமான ஒரு கதையை எல்லாருமே சொல்றாங்க சார். என்ன சொல்றாங்க தெரியுமா? சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் காளிக்கும் நடனம் நடந்தது. சிவபெருமான் காலை தூக்கி தலையில வச்சார். உடனே பார்வதி என்னால அப்படி பண்ண முடியலன்னு வெக்கி நின்னா. இந்த ஒரு கதையை சொல்லிட்டு இருக்காங்களா சார்? இல்ல சார். ஒரு சிலை வந்து உடஞ்சிருச்சுன்னா பின்னமாயிருச்சுன்னு நம்ம சொல்லுவோம். அபின காளின்னு தெளிவுபடுத்திட்டார் அருணகிரியார். அபின காளி தானாடனா, காளி சிவபெருமான் உடம்புலயே தான் சேர்ந்து ஆடிட்டு இருக்கான். அப்படி ஆடிட்டு இருக்கும்போது தக்ஷன் நிலாவுக்கு சந்திரனுக்கு சாபம் கொடுக்குறான், நீ தேஞ்சு போகணும்னு. அந்த சந்திரன் சிவபெருமான் கால்ல வந்து உழுறான். சிவபெருமானே நீங்க தான் காப்பாத்தணும், என்னுடைய மாமனார் தக்ஷன் எனக்கு சாபம் கொடுத்து நான் தேஞ்சுக்கிட்டே இருக்கேன். கரெக்டா மூணாம் பிறை அன்னைக்கு வந்தானா. அந்த மூன்று நாள் இன்னும் கொஞ்சம் தேஞ்சா அமாவாசை. அப்ப சிவபெருமான் என்ன பண்ணாரா, நான் சாப விமோச்சனம் கொடுக்குறேன், அவன் கொடுத்த சாபம் இருக்கட்டும், நான் வந்து நீ வளர்வன்னு சொல்லி நான் உனக்கு சாப விமோச்சனம் கொடுக்குறேன்னு அந்த மூணாம் பிறையா இருந்த சந்திரன் ஆடிக்கிட்டு இருக்கும் போதே அப்படியே கால்ல தூக்கி தலையில வச்சாராம். உடன் ஆடிக்கிட்டு இருந்த காளி பார்த்தா கால்ல விழுந்த ஒருத்தனை தலையில தூக்கி வைக்கிறியப்பா, இந்த காருண்யத்தை என்னால கூட பண்ண முடியாதுன்னு வெற்றி நல்லா.